வையம்பாளையம் என்கிற இந்த சிற்றூரில் பிறந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் இன்றைக்கு நம்முடைய நினைவிலே நீங்கா இடம்பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவருடைய 100வது பிறந்த நாள். அந்த வகையில் அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்றைக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தன்னுடைய இறுதி மூச்சு வரை விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தவர். வட்ட அளவிலே துவங்கிய விவசாயிகள் அமைப்பு அதற்கு பிறகு அகில இந்திய அளவிலே பரவக்கூடிய வகையிலே தன்னுடைய திறனால், ஆளுமை திறனால் அந்த சங்கத்தை வலுவடைய செய்து, அது மட்டுமல்ல விவசாய பெருமக்களை ஒன்று திரட்டி பல்வேறு கோரிக்கைகளை அரசுகளுக்கு வைத்து அது நிறைவேறக்கூடிய வகையிலே பாடுபட்டவர். சில திட்டங்கள் நிறைவேறுகிற போது அவர் இல்லை என்கின்ற ஏக்கம் விவசாயிகள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக கட்டணமில்லாத விவசாய பம்பு செட்டுகளுக்கு கட்டணமில்லாத மின்சாரத்தை முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக 89ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அந்த அவருடைய கோரிக்கை அங்கே நிறைவேற்றப்பட்டது. இப்படி பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றக்கூடிய வகையில், அதே போல் விவசாய கடன் தள்ளுபடி என்கிற வகையில் அன்றைக்கு ஐயா முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் முதல்ல முழுக்க 7000 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்திருந்தவர் 2006ஆம் ஆண்டு ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று இப்படி பல்வேறு வகையில் விவசாயிகளுக்காக நம்முடைய ஐயா நாராயணசாமி நாயுடு அவருடைய கோரிக்கையை, அவருடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றியவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். எனவே அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட கூட்டணி அமைத்து அரசியல் களங்கண்டவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள். எனவே அவர் புகழ் ஓங்குகிற வகை இன்றைக்கு மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரக்கூடிய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவர் இந்த பகுதியினுடைய கோரிக்கையேற்று, விவசாயிகளுடைய கோரிக்கையேற்று, அவருடைய குடும்பத்தாருடைய கோரிக்கையேற்று இந்த வையம்பாளையம் ஊருக்கு வரக்கூடிய வகையில் அவருடைய பெயரிலே வளைவு அமைக்கிறதற்காக நேற்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார்கள். அதே போல் நம்முடைய ரயில்வே மேம்பாலம் என்கிற வகையில் NGO colony Kurudampalayam Thudiyalur Koilpalayam இணைப்பு சாலையில் அமைக்கப்படும் இந்த வளைவு, அதே போல் குருடம்பாளையம் NGO colony railway மேம்பாலத்திற்கு, அதுவும் கழக அரசு இருந்தபோது அறிவிக்கப்பட்ட ரயில்வே மேம்பாலம். எனவே அந்த வகையில் அந்த ரயில்வே மேம்பாலத்திற்கு ஐயாவுடைய பெயரை வைப்பதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் மேல் பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அதில் நானும் நம்முடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதையெல்லாம் எதிர்காலத்தில் நிறைவேறுவதற்கு நிச்சயமாக உறுதியெடுப்போம் என்று இந்த நேரத்தை சொல்லி ஐயாவுடைய புகழ் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அவருடைய புகழ் ஓங்கும் ஓங்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அத்திக்கடவு இரண்டாவது திட்டம் ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா? 1400 குளம் குட்டை விடுபட்டு.